சம்பள பிரச்சனை சம்மந்தமாக வந்து நான் ஜனாதிபதிக்கு அனுப்பியிருக்கிறேன். அனுப்பி அவர் எனக்கு பதில் வந்திருக்குது. அது பிறகு அந்த ETF EPF சம்பள பிரச்சனை அது வந்து இது லேபர் டிபார்ட்மெண்ட் இதால் அதுவும் வந்திருக்குது, தாங்கள் செஞ்சு தரோம்னு சொல்லி. அடுத்தது இவரெல்லாம் வந்து விசாரணை அது இதுன்னு சொன்னால் முழு இது மும்முரமான ரெண்டு முன்னுக்குன்னு சாக்கி சொல்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். அது என்ன குல மிரட்டல் வந்தாலும் பரவாயில்லை, எங்களை கொண்டாலும் பரவாயில்லை, அந்த அளவுக்கு நாங்கள் பாதிக்கப்பட்டார்கள். மற்றது வேலில் முழு இந்த கோடிக்கணக்கான காசுகள் வந்து இப்போ இருக்கிறது முழுக்க சூஸில், சூஸ் பேங்க்லும் ஆஸ்திரேலியாவில் ஒரு தமிழ் ஒரு ஆள் இருக்கிறார். முழு இது மாற்றி அனுப்புகிறவர் வந்து இருக்கிறார், கொழும்புல இருக்கிறார். அவருக்கு இன்றைக்கு அவர் ஓட்டிலும் போட்டு சைவ கடவுனுக்கு ஓட்டி கொடுத்துருக்கார், 1 கோடி ரூபா செலவழிச்சு. அவர் இப்படி இருந்த ஒருத்தர் தான் வவுனியால். இவ்வளவும் செஞ்சதுகள் வந்து யார்கிட்ட எல்லாம் எங்களை சம்பள காசு. மற்றது வந்து சந்திரிகாட கவர்மெண்ட்டில் 3 கோடி ரூபா சந்திரிகா கொடுத்தது ஜனாதிபதி இருந்த காலத்தில் இவருக்கு வீடு வாங்குறதுக்கு. அந்த 3 கோடி ரூபா வீட்டை வாங்கி 7 கோடி ரூபாய்க்கு விற்றாங்க. விற்று தான் தவராசாவும் டக்ளஸும் வந்து பிரச்சனை போட்டு தான் அவைகளுக்குள்ள முரண்பாடு பட்டு கொஞ்ச நாள் இதாக பிரிஞ்சு போயிருந்தாங்க. இப்போ எல்லாம் ஒன்று தான். தவராசா தான் இதுக்கு முழு இதுக்கு மெயின் ஆள். தவராசா, புரட்சிமணி, டக்ளஸ், அடுத்து தயா. இப்போ தயார தான் முழு கட்சி பொருட்கள் முழுக்க அவருடைய பேரில் இருக்குது, கட்சி பதிவும் அவருடைய பேரில் தான் இருக்குது. மற்றது இங்கே யாழ்ப்பாணத்தில் சில சில இடங்களில் சில இடங்களை வந்து வேல் வச்சிருக்கிறோம்னு சொல்லி கதை. ஆனால் அது உண்மையாக இருக்கலாம், இல்லை இல்லை அது சரியாக விசாரித்து பார்த்தா தான் தெரியும் அது உண்மையாக பொய்யான்ட்டு.